இன்றைய மன்னா லூக்கா 21வது அதிகாரம் 18வது வசனம். லூக்கா 21:18. ஆனாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது. இயேசு கிறிஸ்து ஒரு முக்கியமான காரியத்தை சீஷர்களுக்கு சொல்கிறார். கடைசி நாட்களில் நடக்கிற அடையாளங்களை சொல்கிறார், யுத்தங்களை குறித்து சொல்கிறார். அது மாத்திரமல்ல, எல்லாராலும் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள் என்று சொல்கிறார். அதை சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார்? ஆனாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது. உங்களை சுற்றி எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது. கர்த்தர் காக்க வல்லவர். கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா தீங்குக்கும் நம்மளை விலக்கி காக்க வல்லவர். நம்முடைய ஆத்துமாவை காக்க வல்லவர். நம்முடைய தலைமயிரில் ஒன்றும் அழியாதபடி காக்க வல்லவர். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், உன் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது, உங்களை காப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. பிரச்சனைகள் நிறைந்த, போராட்டங்கள் நிறைந்த, இக்கட்டுகள் நிறைந்த ஒரு உலகத்துல, ஒரு கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் எங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாதுன்னு சொல்கிறக்கா நன்றி. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருப்பதாக, உடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.